நினைப்பையே நிஜத்தில் நிறுத்தி வைத்த பக்தி உணர்வு, நினைப்பில் வருவதெல்லாம் நிஜமாக்கி வைக்கும் பக்தி உணர்வு, ஒருமை தன்மையின் உயிர்ப்பு பக்தி. அவதார நோக்கத்தை உணர்ந்து முதல் முறையாக அன்பர்கள் சிலர் ஆன்மீகத்தின் சாரத்தை தமிழில் சொல்லச் சொல்லி கேட்டபொழுது, தமிழில் கன்னி பேச்சென்று சொல்வார்கள். இந்த கன்னி பேச்சை நான் இந்த பாடலை சொல்லித்தான் துவங்கினேன். வள்ளற் பெருமான் மணிவாசகரை பார்த்து பாடியது, மணிவாசகரை பற்றி பாடியது. வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செங்கழுநீர் தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஒட்டாமல் இனிப்பதுவே. வான் கலந்த மாணிக்க வாசகர். இந்த முதல் வார்த்தை வான் கலந்த மாணிக்க வாசகர். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். பக்தர்களிலே பல நிலையில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். உடலாலே பக்தி செய்பவர்கள், ஆலயம் அமைப்பது, ஆலயங்களை தூய்மை செய்வது, பூஜைகளுக்கு உதவிகள் செய்வது, பூஜைக்கு தேவையான மலர்கள் மாலைகளை சாற்றுவது, அன்னம் பாலித்தல், உடலாலே உழைப்பவர்கள். சில பேர் எண்ணத்தாலே மனதாலே உழைப்பவர்கள். பக்தியை பற்றிய கருத்துக்களை சிந்திப்பது, மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்வது, தானே உணர்வது, மற்றவர்களுக்கு அறிவுறுத்துவது. இன்னும் சில பேர் உணர்வாலே சேவை செய்பவர்கள். எப்போதும் எம்பெருமானை சிந்தித்து பாமாலை மட்டுமல்லாது உணர்வை பொழிந்து தனக்குள்ளும் பக்தியை உருவாக்கி மற்றவர்களுக்குள்ளும் பக்தியை உருவாக்கும், பூமாலை மட்டுமன்றி பாமாலையும் சாற்றும் உணர்வாலே வழிபடுபவர்கள். வெகு சிலரோ தன் உயிராலேயே இறைவனை தாங்குகின்ற காரணத்தால் தன்னை பார்த்தவர்களுக்கெல்லாம் பார்த்த மாத்திரத்தினாலேயே பக்தியை பழுக்கச் செய்து, பக்தியை பொங்கச் செய்து, பக்தியை ஒரு அலையாய் அனுபூதியாய் மலர வைப்பவர்கள். இந்த ஒவ்வொரு நிலை சாதனைகள் செய்பவர்கள். உடலாலே சாதனை செய்பவர்கள். உயிர் ஜீவன் முக்தி அடையும், உடல் மண்ணுக்கு செல்லும். அடுத்தது தனக்குள் இருக்கும் எண்ண ஓட்டத்தை சார்ந்த சாதனைகள், ஜபம் செய்தல், லீலா தியானம் செய்தல், இதெல்லாம் எண்ணம் சார்ந்த சாதனைகள். அவர்களெல்லாம் நீர் வழியாக, ஜலதத்துவத்தின் வழியாக ஜீவன் முக்தி அடைவார்கள். ஆழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஐந்து தத்துவங்கள் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து தத்துவங்களும் நமக்குள் உண்டு. நாம எந்த மாதிரி சாதனை செய்கிறோமோ அந்த தத்துவம் மலர்ந்து இறைவனை அடைவோம். அந்த வழியாக இறைவனை அடைவோம். உடல் சார்ந்து சாதனை செய்தீர்களானால் உங்களுக்குள் இருக்கும் பிருத்திவியான மண் தத்துவம் மலர்ந்து இறைவனை அடைவீர்கள், ஜீவன் முக்தி அடைவீர்கள். ஜபம் போன்ற சாதனைகளை செய்தீர்களானால் உங்களுக்குள் இருக்கும் நீர் தத்துவம் மலர்ந்து ஜீவன் முக்தி அடைவீர்கள். அக்கினியை கிளப்புகின்ற சாதனைகள் பஞ்சதவம், தன்னுடைய சங்கல்ப சக்தியினாலேயே மன அமைப்புகளை உடைக்கும், சங்கல்பத்தாலேயே குண்டலினியை உயிர்ப்பிக்க வைக்கும் தவ முறைகளை செய்தீர்களானால் நெருப்பில் கலந்து ஜீவன் முக்தராவீர்கள். மிக உயர்ந்த தியான முறைகள் செய்வீர்களானால் உங்களுக்குள் இருக்கும் ஆகாத காற்று தத்துவம் மலர்ந்து ஜீவன் முக்தராவீர்கள். ஆனால் பக்தியிலேயே உயர்ந்த நிலையான பராபக்தியை நீங்களும் இறைவனும் வேறு வேறு அல்ல என்று பாவனை கடந்த பரதத்துவமான பாவனாதீத சத் பாவத்திருத்தலே பரபக்தி தத்துவம் என்று பகவான் ரமணர் சொல்வது போல இரண்டு அற ஒன்றாயிருந்து மிக உயர்ந்த அத்வைத பக்தி நிலையை தனக்குள் மலரச் செய்த பக்தர்கள்தான், நபர்கள்தான் தனக்குள் இருக்கும் ஆகாய சக்தியை மலரச் செய்து ஜீவன் முக்தராவார்கள். ஆழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஜீவன் முக்தி அடைவது மட்டுமல்ல, எந்த தத்துவம் மலர்ந்து அடைந்தீர்கள் என்பதும் முக்கியம். சில பேர் உடலாலேயே உழைத்து பிருத்வி தத்துவம் மலர்ந்து ஜீவன் முக்தரால் ஆனார்கள், திருநாவுக்கரசு பெருமான். சில பேர் ஜபம் போன்ற சாதனைகளை செய்து நீர்த்தத்துவம் ஜலதத்துவம் மலர்ந்து ஜீவன் முக்தர்களானார்கள். ராம் சுரத்குமார் போன்ற யோகிகளை உதாரணமாக சொல்லலாம். சில பேர் சங்கல்ப சக்தியினாலும் தவத்தாலும் அக்னி தத்துவத்தை மலரச் செய்து அக்னியில் கலந்து ஜீவன் முக்தர்களானார்கள். ஞானசம்பந்த பெருமானை சொல்லலாம். சில பேர் உயர்ந்த தியான முறைகளால் காற்று தத்துவத்தை மலரச் செய்து காற்றில் கலந்த ஜீவன் முக்தர்களானார்கள்.
சுந்தரமூர்த்தி பெருமானை உதாரணமாக சொல்லலாம். வெகு சிலரே பரபக்தியை மலரச் செய்து வான் கலந்து ஆகாய தத்துவத்திற்குள் கலந்து ஜீவன் முக்தர்களானார்கள். அந்த வெகு சிலருள் மாணிக்கவாசகப் பெருமான் ஒருவர். பரவெளியான ஆகாய தத்துவமான பொன்னம்பலமான சிதம்பரத்திற்குள் நுழைந்து பஞ்சாட்சரபடி கடந்து வானான நடராஜ பெருமானுக்குள் கலந்த மாணிக்கவாசகன், வான் கலந்த மாணிக்கவாசகர் என்று வடலூர் வள்ளற்பெருமான் சொல்லும் வார்த்தை சாதாரணமாய் உயர்நிலையடைந்த மாணிக்கவாசகன் என்று வெறும் பொருள் கொள்ளும் வார்த்தை அல்ல. வெறும் உயர்நிலையடைந்த மாணிக்கவாசகன் என்றால் வான் கலந்த எனும் வார்த்தை எங்கு தேவையில்லை. தான் கலந்த என்று கூட சொல்லியிருக்கலாம். வான் கலந்த என்றால் கலத்தலிலும் இருக்கும் வகைகளையெல்லாம் சொல்லி அதில் மிக உயர்ந்த வகையான கலத்தலான வான் கலத்தல், நிலங்கலத்தல், நீர்கலத்தல், நெருப்பு கலத்தல், காற்று கலத்தல், வான் கலத்தல். வான் கலந்த ஞானிகள் வெகு சிலர். மாணிக்கவாசகப் பெருமான், ஆண்டாள் வெகு சிலர். தன் மேனியை கூட உடலை விட்ட பிறகும் உயிர் இறைவனோடு கலந்து விட்டதும் கூட அதற்கு பிறகு கூட இந்த மேனியை சமாதி வைப்பதற்கோ கிரியைகளுக்கோ கூட வேறொரு ஆண் தொட்டுவிடக்கூடாது என்பதற்காக மேனியையும் பெருமான் திருமேனியோடு கலந்தாள் ஆண்டாள். அதற்கும் கூட அறியாது ஒரு ஆண் கைப்பட்டு விடக்கூடாது என்று தவறியும் அதை அனுமதிக்க மாட்டேன் என்று மேனியோடு கொண்டு போனாள் ரங்கநாதனோடு வசிக்க. மணிவாசகப் பெருமானும் வாழும் பொழுதே உயர்ந்த பரபக்தி தத்துவத்தில், உயர்ந்த பராபக்தி நிலையில் உயிர்த்திருந்த காரணத்தால் மேனியோடு கொண்டு சென்று அம்பலவாணனோடு ஆனந்த கூத்தனோடு கலந்தார். வான் கலந்த என்கின்ற வார்த்தைக்கு ஆகாய தத்துவத்தின் மூலமாய் இறைவனோடு கலந்த என்றும், ஆகாய தத்துவத்தின் வடிவமாக இருக்கும் சிதம்பர பொன்னம்பலத்துள் கலந்தான் என்றும், கலத்தல் முறைகளிலேயே உயர்ந்ததான வான்கலத்தல் முறைப்படி கலந்த மிக உயர்ந்த நிலையில் இருந்த மாணிக்க வாசகன் என்றும், எல்லா பொருளும் புரிந்து கொண்டால்தான் வான் கலந்த மாணிக்க வாசக என்று வள்ளற்பெருமான் சொன்ன வார்த்தைக்கு நாம் வழக்குரைத்த நியாயத்திற்கு, பொருள் சொன்ன நியாயத்திற்கு தகுதியாவோம். சொல்லாது ஒரு பொருளை இருளில் விட்டாலும் பொருள் சொன்ன நியாயத்திற்கு தகுதியாக மாட்டோம். ஒரு பொருளையும் இருளில் விடாது பொருள் சொன்னால் மட்டுமே பரம்பொருள் நம் அகம்பொருளாய் மாறும். வான் கலந்த மாணிக்க வாசகர். இன்னமும் இந்த சொற்றொடருக்கு எல்லா பொருளும் உரைத்த முழுமையோ திருப்தியோ எனக்குள் ஏற்படவில்லை. இன்னமும் இந்த சொற்றொடரை பற்றி சொல்ல வேண்டிய தொடர் இருப்பதனால் தொடர்ந்து சொல்கின்றேன். நீங்கள் எல்லோரும் நித்யானந்த நிலையிலிருந்து நித்யானந்த நிலையில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதித்து முடிக்கின்றேன். நன்றி.